நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் எல்லோரும் செய்து பார்க்கலாம். எக்ஸிமா. எக்ஸிமா என்பது ஒரு வகை தோல் வியாதி. இதுவும் உடல் தோலில் மாற்றங்களை உண்டாக்கி பார்க்க அருவருப்பை உண்டாக்கும். இதையும் போக்கிக் கொள்ள பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை நான் சொல்லியுள்ளேன். நீங்கள் அதை பயன்படுத்தி நல்ல பயனை அடைய வேண்டும். பூவரச மரத்தின் உள்பட்டையை எடுத்து பஞ்சுபோல் இடித்து சாறு பிழிந்து ஒரு அவுன்ஸ் எடுத்து கொள்ளவும். இதனுடன் ஒரு ஆழாக்கு பசும்பால் சேர்த்து குடித்தால் நன்றாக பேதியாகும். அத்துடன் எக்ஸிமா தொந்தரவும் குறைந்துவிடும். அவரை, சீமை, அகத்தி மற்றும் பூவரசம் இலை பழுப்புகளையும் குப்பைமேனி இலையையும் இடித்து பிழிந்த ரசத்துடன் சம அளவு வேப்பெண்ணெய் சேர்த்து 3 நாட்களுக்கு வெயிலில் காய வைக்கவும். பிறகு அந்த எண்ணெயை எக்ஸிமா உள்ள இடங்களில் மேல்பூச்சாக உபயோகித்து பலனை காணலாம். வெட்டிவேர், விளாமிச்சை வேர், சந்தனக்கட்டை, செம்மரம், சீந்தில் கொடி, வெள்ளிலோத்திப்பட்டை, தகரை வேர், கோஷ்டம், தாளிசபத்திரி ஆகியவைகளை சம அளவு எடுத்துக்கொண்டு இடித்து பொடி செய்து கொள்ளவும். எல்லாம் கலந்த பொடியில் 25 கிராம் ஒரு டம்ளர் நீரில் போட்டு அடுப்பில் வைத்து காய்ச்சி அது நன்றாக சுண்டிப் போனதும் இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ளவும். இந்த கஷாயத்தை உடலில் எக்ஸிமா உள்ள இடங்களில் ஈரம் காய்ந்து போய்விடாமல் தடவிக்கொண்டே வந்தால் விரைவில் குணம் காணலாம். பாட்டியின் வைத்தியத்தை நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.